சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமியே போற்றி போற்றி. திருக்கருப்பறியலூர் முப்பத்தி நாலு. சுற்றமொடு பற்றவை துயக்கற வறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர் தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. உறவையும் துணையாக உள்ளவற்றையும் அறுத்து மன தூய்மையாகி நல்லவர்களுடன் கூடி இறைவன் போற்றும் அடியார்களை வீடு பேறு அடையச் செய்யும் அருளாளன் உறைவது கருப்பறியலூரே. வண்டனை செய் கொன்றையது வார் சடை கண்மேலே கொண்டனை செய் கோலமது கோல ரவினோடும் விண்டனை செய் மும்மதிலும் வீழ் தரவா ரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. கொன்றை மலரை தலைமீது சூடி பாம்பையும் உடன் அணிந்த ஈசன் வஞ்சனை பேயால் துன்பப்படும் உலகத்தை துன்புறுத்திய முப்புறத்தையும் எரித்து சாம்பலாக்கும்படி ஒரு அம்பை விட்ட பெருமான் அருள் புரியும் திருத்தலம் திருக்கருப்பறியலூரே. வேதமோடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினோடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதனென நள்ளிரும் முனனோடு குழைத்தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. மறையோர்கள் முறைப்படி வேள்விகள் செய்தும் வரவும் பூக்களின் அரும்புகளை தூவிச் செய்யும் அர்ச்சனையை ஏற்கும் பெருமாள் நள்ளிரவில் நடனம் புரிபவர். செவியில் புழையணிந்த ஈசன் உரியது திருக்கருப்பறியலூரே. மடம்படு மலைக்கிறைவன் மங்கையொரு பங்கன் உடம்பினை விடக் கருதி நின்ற மறையோனை தொடர்ந்துணவு காலனுன் உயிர் காலவொரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. முனிவர்கள் வாழும் கைலைக்கு அதிபதியாகவும் உமையொரு பாகனாகவும் மார்க்கண்டேயனை காக்க யமன் உயிரை பறித்த தேவனாகிய ஈசன் உறைவது திருக்கருப்பறியலூரே. ஒருத்தி உமையோடு ஒரு பாகமாது வாய நிறுத்தவன் நிதிய வனித்தெரிய ஆய விருத்தனவன் வேதமென வங்க மலையோதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே.
உமையொரு பாகனாய் விளங்குபவர். நியதியின் தன்மையோ நடனம் மூலம் அனைத்தையும் இயக்குபவன். முதியோர் வேதத்துக்கும் அதன் ஆறு அங்கங்களுக்கும் தலைவனாகியும் கருத்தாகியும் இருப்பவன் உறைவது திருக்கருப்பறியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகன் மெய்த்தேன் பன்னரு மறு மென்மொழியி னாலை விப்பான் எண்ணி வரும் காமனுடல் வேவரி காலும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. மலையரசன் மகளான பார்வதியை மணம் செய்ய வேண்டி என்று எண்ணிய மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்த பெருமாள் உறைவது திருக்கருப்பறியலூரே. ஆதி அடி பணியொப்பொடு மலர்சேர் சோதியொளி நற்புகை வளர்வடு புக்கும் தீய செய்ய வந்தனையும் மந்தனரங்க காதின் இருப்பது கருப்பறியலூரே. ஆதிநாயகன் அவன் திருவடியை புனித தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து மலர் தூவி தூப தீபங்களுடன் பூஜை செய்த மார்க்கண்டேயனுக்கு தீமை செய்ய வந்த யமனை எம்பெருமான் கலால் உதைத்து வீற்றிருப்பது திருக்கருப்பறியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணுவரும் மண்ணுவரும் மஞ்சப் பாய்ந்தமர் செய்யும் தொழிலிலங்கை நகர் வேந்தர் கேய்ந்த புய மத்தனையும் விற்று விழ மேனால் காய்ந்தவன் இருப்பது திருக்கருப்பறியலூரே. விண்ணவரும் மண்ணுலக மக்களும் அஞ்சும்படி வீரத்துடன் திகழ்ந்த இராவணனின் உறுதியான தோள்களை சிதைத்த பெருமாள் வீற்றிருப்பது திருக்கருப்பறியலூரே. பரந்தது நிரந்து வருபாய் திரைய கங்கை கரந்தோர் சடைமேன் மிசையுகந்தவளை வைத்து நிரந்தரம் நிரந்திருவர் நேடடி யறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. அலை வீசும் கங்கையை ஜடையில் தரித்தவர் சிவனார். திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாத அப்பெருமான் உறைவது திருக்கருப்பறியலூரே. அற்ற மறையாவ மணராத மெலி புத்தர் சொற்றம் அறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கொடி குடி கோயில் கற்றன இருப்பது கருப்பறியலூரே. நிர்வாண சமணர்களும் புத்தர்களும் ஒரு பொருட்டாக ஏற்காதவர் இறைவன். அவர் நிலையாக வீற்றிருப்பது திருக்கருப்பறியலூரே. நலம் தரும் புணர் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரிய மேய கடவுளுள்ளை பலம் தரும் தமிழ்க்கிளவி பத்துமிவை கற்றும் வளம் தரும் மலர்வினை வாடலன தாமே. ஞான சம்பந்தர் கலந்த அன்புடன் திருக்கருப்பறியலூர் என்னும் திருத்தல இறைவனை போற்றி பாடி இத்தமிழ் பதிகத்தை கற்றவர்கள் வினைகள் அனைத்துமே தீரும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.